ஹெல்த்தியாக இருக்கணும்னா தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க ஒன்பது மணி நேரம் தூக்கம் நமக்கு அவசியம் சொல்லிட்டு. நான் சொல்லுவேன் கிடையவே கிடையாதுங்க. ஒன்பது மணி நேரம் தூக்கம் நமக்கு தேவையே கிடையாது. ஆனால் ஒன்பது யூனிட் ஆஃப் தூக்கம் நமக்கு தேவை. அது என்ன யூனிட் ஆஃப் ஸ்லீப்? அதாவது நம்ம தூங்குற நேரத்தை வந்து யூனிட்டாக கால்குலேட் பண்ண முடியும். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன தாரக மந்திரம். ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்க போயிடணும், ஒன்பது யூனிட் தூங்கிடணும். ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்கணும், ஒன்பது யூனிட் தூங்கணும். அது என்ன ஒன்பது மணி? ஒன்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குறது ரொம்ப ஐடியலானது. ஏன்னா ஆறு யூனிட் தூக்கம் நமக்கு கிடைச்சிருது. அப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு யூனிட் தூக்கம் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ ஒன்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் நமக்கு கிடைக்க வேண்டிய ஒன்பது யூனிட் தூக்கம் கிடைச்சிருது. மூணுலேருந்து ஆறு வரைக்கும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அரை யூனிட் தூக்கம் தாங்க கிடைக்கும். ஆறுக்கு அப்புறம் அது கூட கிடைக்காது. ஸோ லேட் நைட்டாக நீங்கள் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தூங்குறீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யூனிட்ஸ் ஆஃப் ஸ்லீப் கிடைக்காது, ஹெல்த்தியாக இருக்க முடியாது. நான் இவ்வளோ மணி நேரம் தூங்குறேன் போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். உங்களோட யூனிட் ஆஃப் ஸ்லீப் தான் உங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. ஸோ ஒன்பது மணிக்கு தூங்குறத வந்து எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பழகுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் ஹெல்த்தி வேல போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம்.